அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ அப்பொழுது உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக பல லட்சம் பேருடைய பண தேவையை பூர்த்தி செய்த அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. அதுவும் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து சொல்லும்போது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களை தேடி வந்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மேஜிக் மந்திர வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். அது கூட ஒரு சிம்பிளையும் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணத்தை அபரிவிதமாக, அதாவது நீங்கள் எதிர்பார்த்த பணத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். எப்பொழுதெல்லாம் தேவையோ அப்போ வந்து நீங்கள் நம்பிக்கையோடு மட்டும் சொல்லி பாருங்கள். ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவு கிடையாது. யாரிடமும் கை நீட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் இந்த ஒரு வார்த்தையும் நம்பி நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெறும் கையில் போக மாட்டீங்க. நிறைய முறை நான் பயன்படுத்திய அற்புதமான ஒரு மெத்தடு. எனக்குமே பண தேவைகள் இருக்கும்போது இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால் நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன். நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன அந்த வார்த்தை, என்ன அந்த சிம்பிள், அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் தொடர்ந்து மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு, அதே போல் மந்திரங்கள் கொடுத்து கொண்டே வர நிறைய பேருடைய வாழ்க்கையில் அது மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் ஒரு சகோதரி அவங்களுடைய பொண்ணுக்காக எஜுகேஷன் லோன் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்களாம். அதுவும் அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சேனலில் சொல்கிற மந்திரம், மிராக்கல் நம்பர்ஸ் எல்லாமே அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சகோதரி வந்து 4 வருஷமாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு. இதை வந்து மறக்காமல் மற்றவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. இதே போல் நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கை வைத்து நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு 100% பலனை கொடுக்கும். சில பேருக்கு ஒரு நாளில் 2 நாளில் நடந்துடும், சில பேருக்கு ஒரு வாரம் கூட ஆகலாம், சில பேருக்கு கொஞ்சம் தாமதம் ஆகுது அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் சீக்கிரமாகிறதும் லேட் ஆகிறதும். ஆனால் நம்பிக்கையோடு செய்கிற பட்ச நிச்சயமாக அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். குறைஞ்சது ஒரு 21 நாட்களாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே போல தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சிம்பிளாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே பணத்தை அபரிவிதமாக பெற்று தரக்கூடியது. பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடியது. எப்பொழுதெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம்.
எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். மாதவிடாய் காலத்திலையும் நிச்சயமாக இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதாவது உங்களுக்கு தேவைப்படுறது க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் பென் மார்க்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. சப்போஸ் க்ரீன் இல்லாத பட்சத்தில் red colour marker sketch pen என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிம்பிளை தான் உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் கட்டவரலுக்கு கீழே சுக்கரமேடு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் எழுத போகிறீங்க, அதாவது வரைய போகிறீங்க. இது பார்த்திங்கன்னா பண தேவையை உடனுக்குடன் பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு money symbol. இந்த சிம்பிளை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கட்டவரலுக்கு கீழே இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதில் எப்படி இருக்கோ அதே போல் நீங்கள் எழுதிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் இருக்கக்கூடிய பேப்பர், அதாவது ஸ்டேஷ்னரியிலலாம் கேட்டால் கண்டிப்பாக ஒரு சார்ட் பேப்பர் மாதிரி கிடைக்கும். அது போல் வயலட் கலரில் இருக்கக்கூடிய பேப்பராக இருந்தாலும் சரி, பிங்க் கலரில் இருக்கிறது இல்லைன்னா க்ரீன் கலர், இது எதுவுமே இல்லாத பட்சத்தில் ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நான் சொன்னது போல் க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் மார்க்கர் இல்லைன்னா ஸ்கெட்ச் பென்னால் இந்த சிம்பிளையும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சதை உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சப்போஸ் 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணப்புழக்கம் உங்கள் கையில் இருந்து கொண்டே இருக்கணும், நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். மொத்தத்தில் இது பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் சிம்பிள். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த சிம்பிளை உங்களுடைய கையிலையும் வரைஞ்சிட்டிங்க, நீங்கள் வச்சுருக்கிற பேப்பர்லேயும் வரைஞ்சிட்டிங்க. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை உங்கள் கையில் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை அந்த சிம்பிளை பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை மனசில் நினச்சிட்டு இதை நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, find count divine, find count divine, find count divine, find count divine இப்படின்னு தொடர்ந்து ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்கள். அந்த சிம்பிளை பார்த்து அந்த வார்த்தையை ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்கள். இதை நீங்கள் எத்தனை முறை வேண்டும் என்றாலும் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சொல்லுங்கள். அதிகாலையிலையும் சொல்லலாம், மாலை நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் சொல்லலாம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் சொல்லலாம். எந்த அளவுக்கு அந்த சிம்பிளை பார்த்து அதிகப்படியாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் உடனடியாக உங்கள் கையை தேடி வர ஆரம்பிக்கும். நிறைய பேர், அதாவது பல லட்சம் பேர் முயற்சி செய்த அற்புதமான ஒரு அவங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்த அற்புதமான ஒரு சிம்பிளும் இந்த சுவிட்சு வேர்டும். மறக்காமல் சொல்லி பாருங்கள், நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஒரு பேப்பரில் அந்த சிம்பிளை நான் எழுத சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து உங்களுடைய பர்ஸில் எப்பொழுதும் இருக்கிறது போல் வச்சுக்கோங்க. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போ வந்து அந்த பர்ஸில் இருக்கக்கூடிய அந்த சிம்பிளை பார்த்து இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக பணம் உங்களை தேடி வரும். அதே போல் உங்களுடைய உள்ளங்கையிலுமே எப்பொழுதும் இந்த சிம்பிள் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. அழிஞ்சிட்டாலும் திருப்பி எழுதிக்கோங்க.
உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் தேவைப்படுதுனாலும் இதை நீங்கள் செய்யலாம். இல்லை தினமுமே பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கணும்னா இந்த சிம்பிளை பார்த்து இந்த ஒரு மேஜிக் வார்த்தையை சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் அந்த பணமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. இதற்கு முக்கியமான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. முழு நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுடைய பண தேவையை இது பூர்த்தி செய்யும். நீங்கள் பர்ஸில் வச்சுருக்கிற பேப்பரை டெய்லியுமே எடுத்து பார்க்கலாம். அந்த சிம்பிளை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதே போல் நீங்கள் வச்சுருக்கிற பேப்பர் வந்து கிழிஞ்சிட்டு கசங்கிட்டுனா அதை வந்து ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டுட்டு திருப்பியும் இதை நீங்கள் எழுதி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். கையிலையுமே நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.